சனாதன சங்கிகளை அம்பலப்படுத்தப்பட வேண்டும், சனாதனத்தை வேறறுக்க வேண்டும் என்ற வகையிலே தான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பிலே மாநிலம் முழுவதும் எங்களுடைய கண்டன இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே முதல் கட்டமாக அந்த ராகேஷ் கிஷோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தலைமை நீதிபதி மீது நடந்த இந்த அராஜக போக்கை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி இருக்கிறோம். அருமை பெரியவர்களே, நண்பர்களே, இன்னைக்கு தலைமை நீதிபதிக்கு ஏற்பட்ட நிலைமை சாதாரண மக்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை ஒரு கேள்விக்குறியாக்கிய, ஒரு அச்சத்தை உருவாக்கிய அந்த சங்கிகளை மீண்டும் கண்டித்து எனது கண்டன உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி செருப்பை வீசிய RSS சங்கியான ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். RSS சங்கியான ராகேஷ் கிஷோரை வன்மையாக கண்டிக்கிறோம். கேள்வி அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறி ஆகியது. பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். சனாதன கும்பலிடமிருந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அனுமதியோ, அனுமதியோ. அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைப்பதை, சீர்குலைப்பதை அனுமதியோ, அனுமதியோ. பாதுகாப்போம், பாதுகாப்போம். இந்திய இறையாண்மையை பாதுகாப்போம், பாதுகாப்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கடவுள் பெயரால், கடவுள் பெயரால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மீது செருப்பை வீசிய ராகேஷ் குமார் வழக்கறிஞரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அராஜகம், அராஜகம். உச்ச நீதிமன்ற வளாகத்திலே தலைமை நீதிபதி முன்பு செருப்பை வீசிய, செருப்பை வீசிய ராகேஷ் கிஷோரின் அராஜகத்தை, அராஜகத்தை அனுமதியோ என்று சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பிலே மாநிலம் தழுவிய அளவிலே கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, காவல்துறையே, காவல்துறையே, கைது செய், கைது செய். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது செருப்பை வீசிய ராகேஷ் கிஷோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கைது செய், கைது செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நினைக்கின்ற தலைமை நீதிபதி முன்பு செருப்பை வீசிய ராகேஷ் குமார் செயலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.